Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு டக்குன்னு வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டாக அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். போண்டா ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வெங்காய பக்கோடாவுக்கு நான் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துக்கிறேன். இது கூட உருளைக்கிழங்கு துருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் பச்சை மிளகு, இஞ்சி, பூண்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, மல்லிச்செடி, இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு, இப்போ மஞ்சள் தூள், இதில் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், உப்பு தேவைக்கு. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், சுடு எண்ணெய். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம போண்டா பதத்துக்கு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, இப்போ போட்டுக்கலாம். போட்டோன்னே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பிக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பிக்கிறலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கிறலாம். இப்போ இதே போல் அடுத்து இருக்கிற மாவுலையும் நம்ம போட்டுக்கலாம் வெங்காய பக்கோடா. இப்போ இருக்கிற இதையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம் வெங்காய போண்டா. அருமையான வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம நல்லா ஹெல்த்தியாகவே நல்லா கோதுமை மாவை வச்சுட்டு நம்ம இன்றைக்கி ஒரு டீ கூட ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பெரிய வெங்காயமும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதுங்க. கோதுமை மாவில் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு வெங்காய போண்டா நம்ம போட்டு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.